பிறக்கிற பொழுது சாமி வரப்போகுது அப்படிங்கிறத காற்ற அஞ்சு அறிகுறிகள் நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சாமி வர்றதுங்கிறது நாம எடுக்கிற முடிவு அல்ல. நானா சாமி வரணும், சாமி ஆடணும்னு நான் ஆசைப்பட்டாலும் பொய்யாகவும் போலியாகவும் தான் நான் ஆட முடியுமே தவிர, தெய்வம் உண்மையா நம்மளை தொட்டா தான் அந்த நிலையை அடைய முடியும். அந்த தெய்வத்தோட பரிபூரண அருள் கிடைச்சா தான் சாமி ஆடியா பிரதிபலிக்க முடியும். அதே சமயம் அந்த தெய்வத்திற்கு ஏற்றாற்போல் பாவனை, அருள்வாக்கு, ஆட்டம் பாட்டம் பேராட்டம் எல்லாமே அந்த தெய்வத்தோட அம்சத்திற்கு ஏற்பாக ஏற்ப ஏற்புடையதான் வெளிப்படும். சரி, பிறக்கும் போதே அது குல தெய்வங்கள் எப்படி சொல்றது அப்படின்னா, இந்தந்த தலைமுறைகளை என்ன சுமக்கிறது இந்த வாகனம் தான் அப்படிங்கிறது சத்திய வாக்கா இருக்கும். யாரு அந்த மக்களுக்கு அந்த சாமி கொடுத்த சத்திய வாக்கு தான் அந்த பிள்ளைய மேல அந்த சாமி வர்றது. சரிங்க, இந்த தலைமுறையில ஒரு பிள்ளை பிறக்குது. அப்ப எது மாதிரியான ஒரு ஐந்து அறிகுறிகளை காட்டி கொடுக்கும்? உண்மையாக நடந்ததை வச்சு அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, தான் வயிற்றுல வள வரப்போற பிள்ளைக்கு சாமி ஆடப்போகுது, சாமி வரப்போகுது. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சாமி வரப்போகுது அப்படின்னா, அந்த பிரசவ காலங்கள்ல அந்த அம்மா அந்த தெய்வத்தை அந்த கருவை அந்த சுமக்கிற நாட்கள்ல அந்த கருவையும் அந்த அம்மாவையும் அந்த இடத்துல பாதுகாக்கிறது அந்த சாமி. எந்த சாமி அந்த எல்லையில அந்த இடத்துல அந்த கருவுல அந்த உயிர்ல பெற்று உயிர் பெற்று வரப்போகுதோ, அந்த சிசுவுல அந்த பிறந்து வளர்ந்ததுக்கு அப்புறம் அந்த அந்த குழந்தை மேல அந்த சாமி வரப்போகுதோ, அந்த சாமி அவங்கள பாதுகாக்கும். எப்படி உறங்கும் போது சரி, அதே சமயம் அந்த உடல் நிலையில எப்படி குழந்தை உருவான அதே சமயம் குழந்தை பிறக்கும் வரை அவங்கள பாதுகாக்கும். அசரீரி வாக்குகளாலும் பெரியோர்களாலும் ஒரு சில கனவுகளாலும் அவங்களுக்கு வரப்போற சுத்தி ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி அவங்கள பாதுகாக்கும். இதுதான் முதல் அறிகுறி. சரிங்க, இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த அந்த பிள்ளைக்கு அந்த சாமி வரப்போகுது அப்படின்னா, அந்த பிறக்கிற அந்த பிள்ளை இருக்கு பார்த்தீங்களா, எப்படி சொல்றது அப்படின்னா, எப்போது அந்த குழந்தை இந்த உலகத்தில் அந்த அதனுடைய உதயமாகிறதோ, அந்த குழந்தை இந்த உலகத்திற்கு கிடைக்கப்பெறுகிறதோ, அந்த நொடி ஏதாவது ஒரு மாற்றம் நடக்கும். குலதெய்வ எல்லையில நடக்கும். நமக்கு தெரியும், ஆனா தெரியாம இருக்கலாம். எது மாதிரியான அது ஒரு வியப்பா இருக்கும், ஒரு அதிசயமா இருக்கும். அந்த குலதெய்வ கும்புக்கே ஒரு வெளிச்சமா இருக்கும். அந்த குலதெய்வ எல்லைக்கு ஒரு விருத்தியா இருக்கும், ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். நாம படுற கஷ்டம் மாறப்போகுது, நம்ம சாமியை நாம உணர போறோம், நம்ம சாமி நமக்கு பரிபூரணமா நமக்கு எல்லையில நிக்க போகுது அப்படிங்கிற ஒரு மன மகிழ்ச்சிய நம்பிக்கைய அந்த குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தை மேல வர்ற சாமிக்கு பாத்தியப்பட்ட குலமக்கள் எல்லாருக்கும் அந்த ஒரு மனநிலை வரும் வரும்.
வரல அப்படிங்கிறவங்க எப்படி சொல்றது அப்படின்னா, மனசுல பழிபாவ செயல்களை, தீய வினைகளை, கர்மாக்களை சுமந்து நிற்கிறவங்களுக்கு தெரியாது. சரி, அவர்களை பற்றி நம்ம பேச வேணாம். சரி, ரெண்டுங்க. மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த பிறந்த குழந்தை எப்படி எந்த தெய்வத்தை சுமக்க போகுதோ அந்த அந்த குழந்தையின் பெயர் கூட அந்த குழந்தையோட எப்படி சொல்றது அந்த அந்த சாமியோட பெயர் பொருந்திய ஒரு பெயரா அமையும். இப்ப எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு கருப்பசாமி அம்சம், பெருமாளோட அம்சம், சிவனோட அம்சம், அதே சமயம் விஷ்ணுவோட அம்சம், அந்த தாய் பார்வதியோட அம்சம், அந்த கலைவ, இது போன்ற அந்த ஆதி சக்திகள் இருக்காங்கல்ல, அதே சமயம் அந்த சித்தர் பெருமக்கள் இருக்காங்கல்ல, அந்த பரந்தாம, அந்த பரம்பொருள், இவங்களோட அந்த அம்சக்கூர்ல ஏதாவது அந்த பேரே அந்த ஆணுக்கும் பொண்ணுக்கும் அவங்களுக்கு அமையும். பெயரே அமையுங்க. அந்த பேரு அந்த தெய்வத்தோட பெயர் அமையும். நம்ப முடியாது, அவங்களுக்கே தெரியாது. நம்ம மெல்ல நம்ம உள்ள மேல சாமி வருமா அப்படின்னு நமக்கே தெரியாது. இது வந்து யாரும் குழப்பணும் அப்படிங்கிறது நான் சொல்ல வரல. ஒரு சில பேர் நடந்ததை வச்சு அதை கேட்டதை வச்சுதான் இதை நான் சொல்றேன். சரி, இது மூன்றாவது அறிகுறி. நான்காவது அறிகுறி என்ன அப்படின்னா, பிறக்கிற குழந்தை பிறந்த காலத்துல இருந்து வளர்ந்த காலத்தோட ஒரு தெய்வீகமான அந்த ஒரு குணம் இயல்புலேயே இருக்கும், இயல்புலேயே இருக்கும். அன்பு, பண்பு, பாசம், பக்தி எது இருக்கோ இல்லையோ பாசம் அதிகமா இருக்கும். எப்படி சொல்றது அப்படின்னா, யாரையும் அடிச்சு நாம பிழைக்க கூடாது, நம்மளால முடிஞ்சது நாலு பேருக்கு உதவி செய்யணும், பெரியோர்களை போற்றணும். மன எப்படி சொல்றீங்கன்னா ஒரு ஒழுக்கம், ஒரு பண்பு, அதே சமயம் வீரம். எதுக்கு அச்சப்படக்கூடாதுப்பா, தவறா யாரா இருந்தாலும் தவறுன்னு சொல்லணும், பின்வாங்க கூடாது, நல்ல விஷயங்களுக்கு உயிரே போனாலும் கூட நிக்கணும் அப்படிங்கிற அந்த குண நலம் இருக்குல்ல, அது அப்படியே அந்த பிறக்கிற அந்த ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் அது அந்த சாமியோட குணம். எப்படியே அந்த சாமியோட குணம் அப்படியே அந்த பிறக்கிற குழந்தைக்கு எந்த சாமி அந்த பிள்ளை ஆட போகுதோ அந்த பிள்ளைக்கு அந்த குணம் அமையும். சத்தியமான உண்மைங்க, சத்தியமான உண்மை. இதெல்லாம் வந்து ஒரு சில பேர் இதை நீங்க நம்புறீங்களோ நம்பலையோ, ஆனா இதுதான் யதார்த்த உண்மை. எப்பா என்னப்பா அவரு இப்ப ஒரு குலதெய்வ கும்பல நம்ம கும்பலுக்குள்ள அந்த சாமி ஆடி பெருமக்களை நீங்க பார்த்துக்கணும். சாமி வர்றதுக்கு முன்னாடி நீங்க பார்க்கணும். அவங்களுடைய அந்த அந்த நடைமுறை, அந்த பாவனை, அந்த அன்பு, பண்பு, பாசம் எல்லாமே என்னப்பா நல்ல பிள்ளையா இருக்காரேப்பா அப்படிங்கிற அந்த ஒரு அந்த ஒரு அழகான ஒரு பெயர் அவங்களுக்கு பெற்று கொடுக்கும். அதுக்கப்புறம் தான் அவங்க அந்த இடத்துல சாமியை ஆடி வருவாங்க. அந்த நிலை ஏற்படும், உருவாகும். சரிங்க, இது நாலு. அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா, பிறந்து வளர்ந்து அந்த தெய்வத்தை சுமக்கும் போது ஆசைகளற்று பேராசைகளற்று உண்மையாக நீதியாக சத்தியமாக, எப்படி சொல்றது அப்படின்னா, எந்த ஒரு பழி பாவ பாவ செயல்களை செய்யாம, எதுக்கும் துணை போகாம, எந்த தெய்வம் அந்த தெய்வம் நம்மேல் வருதோ அந்த தெய்வத்தை காலத்திற்கும் நாம் கொண்டு செலுத்தணும். அந்த தெய்வத்தோட மேன்மையை, அந்த தெய்வத்தோட சக்தியை, அந்த தெய்வத்தை வணங்குற மக்களுக்கு உதவியா நிக்கணும். அந்த தெய்வத்துக்கு தேவையறிந்து நாம் அதை நிறைவு செய்யணும். அந்த தெய்வத்தின் வலது கையாக இடது கையாக அந்த தெய்வம் கொடுக்கிற பணிகளை அதிகாரங்களை முழுமையா நம்மளால முடிஞ்சதை செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு குணம் இருக்குல்ல, அப்படியே இருக்கும். ஒரு சாமி வந்துருச்சுங்க உண்மையா பரிபூரணமா இதே மாதிரி ஆஹ் இந்த தலைமுறையில கொடுத்த சத்திய வாக்கின்படி அந்த வாகனத்து மேல அந்த சாமி வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல அநீதி செத்து போகும், அதர்ம செத்து போகும், தீய வினை செத்து போகும், மலை மாதிரி நிற்கும். என்ன அந்த தெய்வ சக்தி, அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி என்ன நடந்தாலும் சரி எல்லாத்தையும் எல்லாத்தையும் எதிர்கொள்ற அந்த ஒரு சக்தி, அந்த ஒரு பண்பு, ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா பேரதிசயமா இருக்கும். அவர் இருந்தாலே போதுமப்பா, சாமியை பார்த்த ஒரு உணர்வு கிடைக்குது. அவர் பேசினாலே போதுமப்பா, அவர் வந்தாலே போதுமப்பா, அவருடைய அவர் நம்ம வீட்டுக்கு வந்தா கூட போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையை அந்த சாமி யாரை தொடுதோ அந்த வாகனத்துல ஏற்படுத்தி விட்டுரும். அதான் சாமியாடி பெருமக்கள். ஐயா நீங்க வீட்டுக்கு வந்தா போதும் ஐயா, நீங்க வரணும் ஐயா அப்படின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, அது அவர்கள் அவர்களுக்கு கிடைக்கப்பட்டதல்ல, அவர்கள் மேல் வந்த சாமி கொடுத்த அந்த ஒரு மதிப்பு. அது அவர்களுக்காக அல்ல, அவர்கள் மேல் வந்த சாமி. ஏன்னா அந்த சாமி சம்மணங்கால் போட்டு தங்கி இருக்கிற தேகம் தாங்க அந்த மனித உடம்பு. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுடைய முகவரி அவங்க மேல வந்த சாமி, அவர்களுடைய முகம் அந்த சாமி. அப்ப அப்பேற்பட்ட ஒரு மனுஷனை ஒரு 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 குணநலமான ஒரு பொருந்திய அந்த வாகனத்தை அந்த சாமி தேர்ந்தெடுக்கும் போது அந்த வாகனம் எப்படி இருக்கும்? பிறந்ததுல இருந்து கடைசி வரைக்கும் வளர்த்து எடுக்குங்க. கல்வியா உனக்கு இந்தந்த நேரங்களை இந்தந்த ஆபத்தா, அதே சமயம் உனக்கு இந்தந்த நேரங்களில் இவ்வளவு பிரச்சனைகள் வருதா, இந்த தடை வருதா, இந்தந்த உடல்நல குறைபாடு வருதா, உனக்கு இந்தந்த இழைப்பு ஏற்படுதா, இந்தந்த வெற்றி ஏற்படுதா, இந்தந்த தொழிலா, எல்லாமே அந்த தெய்வம் கணிக்கிறதா, தலையில எழுதப்பட்டதுதான். யாரு எந்த சாமி நம்ம உடம்புல வருதோ அந்த சாமி எழுதப்பட்டதுதான் அவர்கள் நடக்க முடியும். சாமியாடி பெருமக்களை பொறுத்த அளவு ஒரு காலத்துக்கு அப்புறம் பணம் பண லட்சமா இருந்தாலும் கோடியா இருந்தாலும் அந்த பணத்தை மதிக்காம மக்க வர்ற மக்க நம்ம சாமியை நினைச்சு வர்ற மக்க நல்லா இருக்கணுமப்பா, அவர்கிட்ட ஒத்த ரூபா காணிக்க வாங்கி கூட அவங்கள குறைய தீர்த்து கொடுக்கணுங்கிற அந்த நிலையை கொண்டு வந்துடும். பணத்துக்கு ஆசைப்படாம, பொண்ணுக்கு பொருளுக்கு ஆசைப்படாம, அப்படி ஒரு அழகான ஒரு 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 சிலைய, அந்த தெய்வத்தோட குணத்தை அந்த சாமியாடி மேல செதுக்கிருங்க, செதுக்கிறோம். ஏன் ஆச்சார விபூதி அவங்க கொடுக்கிற சாமியாடி கொடுக்கிற விபூதி, அவர்கள் அவர்கள் கொடுக்கிற அந்த எலுமிச்சங்கனி, அவர்கள் சொல்ற அந்த சாங்கியம், அவர்கள் சொல்ற அருள்வாக்கு பலிக்கு காரணம் என்ன? அவ்வளவு மேன்மையாக, அவ்வளவு உண்மையாக, நீதியாக, சத்தியமான மக்களா அவர்கள் பிறந்த நாள் முதல் இப்போது வரைக்கும் அந்த தெய்வம் அவர்களை வழிநடத்தி வச்சிருக்கிறது காரணம் அதான். விபூதியை போட்டு வாப்பா உன் பிள்ளைக்கு என்ன பிரச்சனை இருந்தா போத்தா நான் பாத்துக்கிறேன்பாங்க. அந்த விபூதி பேசும். இந்த எலுமிச்சங்கனி என்ன என்னன்னா என்ன என்னன்னா என்ன இல்லை, என் மேல வர சாமி என்னன்னா உனக்கு இந்த கஷ்டம் வராது. ஏன் அந்த அளவு அந்த தேகத்தை உண்மையா பாதுகாப்பா தூய்மையா சரி பண்ணி கொடுத்தாங்க. அதுல வந்து சாமி சமணங்கால் போட்டு உட்காரு. இதனால சாமியாடி ஒரு மக்கள் எல்லாருக்கும் தெரியும், கனவுலையும் சரி நடக்கிறது நடக்க போறது என்ன ஆபத்து என்ன பேராபத்து யாரு எப்படி என்னன்னு தராசுல கணிச்சிடும். உண்மையா வர்ற சாமியாடிகளை யாராலையும் நீ எத்தனை மாந்திரிக தாந்திரிக எவ்வளவு வித்தைகள் கட்டி எத்தனை கைகோர்த்து எந்த செஞ்சாலும் அவங்கள சாக்க முடியாது. ஏன் அப்படின்னா உங்களை உருவாக்குனதே அந்த தெய்வத்தோட அனுகிரகம், அந்த தெய்வத்தோட அருட்பார்வை கிடைச்சதுனாலதான் நீங்கள் இப்படி சிந்திக்கும் திறனை கொடுத்ததே அந்த தெய்வம் உங்களுக்கு கொடுத்த அந்த தெய்வத்தோட பார்வை தான். அதனால நாம யார்கிட்ட கிடைச்சு வாங்கி அதையே நாம திருப்பி சாக்கணும்னு நினைச்சாலும் அந்த இடத்துல தெய்வம் அனுமதிக்காது. அதனால இந்த பதிவு சத்தியமா உண்மையா நீதியா நேர்மையா இருக்க சாமியாடி பெருமக்கள் கலங்காதீங்க, கவலையே விடாதீங்க. உங்க மேல உங்க உடலுக்குள்ள இருக்கிற சாமிக்கு தெரியுங்க எப்பப்ப எந்தெந்த காய்களை நகட்டணும், எப்பப்ப யாரார சரி பண்ணணும், எப்பப்ப எதை நடக்க செய்யணும், எப்பப்ப எதை ஒது ஒதுக்கணும், எப்பப்ப எதை வெட்டி சாய்க்கணும், கழிக்கணும், கூட்டணும், அணைக்கணும் அப்படின்னு எல்லாம் உங்க மேல வர சாமிக்கு தெரியும். தெய்வத்தை மட்டுமே நினைச்சு வணங்கி உங்களுடைய உண்மையான பக்தியை மட்டும் நீங்க செலுத்துங்கன்னு சொல்லி இந்த பதிவை சாமியாடி ஒரு மக்களுக்கு நான் அறிஞ்சதை பதிவா பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.